ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான நாளைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் உங்கள் லைஃப்பில் எந்த மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும், எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அது எல்லாத்தையும் இந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகராசிக்காரர்களுக்கு நாளைய தினம் நிறைய புது புது வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை யூஸ் பண்ணி உங்களோட வாழ்க்கையை எப்படி முன்னேற்றலாம் அப்படின்றத நீங்கள் வந்துட்டு யோசித்து முடிவு பண்ணணும். அதுக்கான ஒரு உகந்த நாள், சரிங்களா? நாளைக்கு உங்களுக்கு அதிகமாக வந்து பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அந்த பயணங்களும் உங்களுக்கு வந்துட்டு பயனளிக்கக்கூடியதாக தான் அமையுமே தவிர அன்வான்டாக இருக்காது, ஓகேங்களா? உங்களுக்கு வர வாய்ப்பெல்லாம் நாளைக்கு மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் கடகராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். நாளைக்கு உங்களோட பணியிட சூழல் ரொம்பவே சிறப்பாக இருக்க போகுது. நீங்கள் எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் அதில் உங்களுக்கு நற்பெயர் மட்டுமே கிடைக்கும், ஓகேங்களா? உங்களோட ஒர்க்கை பார்த்து எல்லாருமே வியப்பு அடைவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் நற்பெயர் எடுப்பீங்க. அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நாளைக்கு உங்களோட குடும்பத்தில் ஒரு நல்லிணக்கம் காணப்படும், சரிங்களா? ஒவ்வொரு மணித்துளியையும் நீங்கள் அனுபவித்து வாழ்வீங்க. எப்பவும் போல் குடும்பத்தில் ஏதாச்சும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒரு ஒரு நிமிஷத்தையும் நீங்கள் அனுபவித்து சந்தோஷமாக வாழ்வீங்க, ஓகேங்களா? அடுத்ததான் கடக ராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நாளைக்கு உங்களுக்கு பணத்தை சேமிக்கிறதுக்கும் உங்களோட நிதி நிலையை மேம்படுத்துறதுக்கும் ஒரு உகந்த நாள்னே சொல்லலாம். உங்களோட ஒர்க்கில் இருந்து கிடைக்கிற நற்பலன்களும் அதிகமாக இருக்க போகுது, பண வரவும் அதிகமாக இருக்க போகுது. அதை எப்படி சேமிக்கணுன்றதை நீங்கள் யோசித்து முடிவு பண்ணுவீங்க, ஓகேங்களா? அடுத்ததாக கடக ராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். நாளைக்கு உங்களோட ஆரோக்கியம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நல்ல தேக ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமாகவும் இருப்பீங்க. ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு இன்னும் ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Jai Shriram.